பிரவின் என்ஜினியரிங்க்கு வருக. 1985 முதல் நம்பகமானது. திருப்பூர் மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு பிராந்தியம் முழுவதும் ஜவுளி மற்றும் தொழில்துறை ஆலைகளுக்கு சேவை செய்கிறது. கொதிகலன்கள் செயலிழந்தால் உற்பத்தி நின்றுவிடும், இழப்புகள் அதிகரிக்கும். பிரவின் இன்ஜினியரிங் நிறுவனத்தை அழைக்கவும், எங்கள் குழு விரைவாக பதிலளிக்கும். நாங்கள் எஸ்ஆர் எரிசக்தி உபகரணங்களை நிறுவுகிறோம். வலுவான, திறமையான கொதிகலன்கள். அழிப்பு மற்றும் நிறுவலிலிருந்து வலுத்தல், நேர்த்தியான அமைப்பு மற்றும் கமிஷனிங் வரை IBR சான்றளிக்கப்பட்ட எங்கள் குழு பாதுகாப்பாக உங்களை மீண்டும் இயக்குகிறது. IBR இந்திய பாய்லர் பழுது பார்ப்பவர்கள் சங்கத்தின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது. பிரவின் இன்ஜினியரிங் 1985 முதல் நம்பகமானது. பிரவின் என்ஜினியரிங், திருப்பூர். எஸ்ஆர் எனர்ஜி எக்யூப்மெண்ட்ஸன் அங்கீகரிக்கப்பட்ட டீலர். அழைக்க 96550096645 அல்லது மின்னஞ்சல் prawinengineering@gmail.com. உங்கள் நம்பகமான கொதிகலன் மற்றும் எரிசக்தி துணை.